அதிகாலை தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் படையாண்ட மாவீரா.
என் மண்ணு மண்ணுன்னு விடைக்கிற அந்த குருவை இந்த மண்ணுல புதைக்கவே முடியாதபடி கறி கறியா வெட்டணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு காலகட்டத்தில் வந்து திமுகவில் வந்து சேர்றாரு காடுவெட்டி குரு. அரியலூர் மாவட்டத்தில் தான் அவர் கிராமத்தில் பிறந்திருந்தாரு. அவர் திமுகவில் வந்து அவங்க ஜாதிக்கான ஒரு பிடிப்பு நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி அதுல இருந்து விலகுறாரு. வன்னியர் சங்கத்துல வன்னியர் சங்கத்துல இணைகிறாரு ராமதாஸ் முன்னாடி. அதுக்கப்புறம் ராமதாஸோட பயணிக்கிறாரு. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழக அரசியல் அப்படி ஒரு முக்கியமான கட்சியா இருந்துச்சு இருக்கோ, அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியில காடுவெட்டி குரு என்பவர் வந்து ரொம்ப முக்கியமான ஆள். அவர் ஒரு அவருடைய ஒரு அறுபத்தோரு வயதுல வந்து அவர் வந்து உடல்நிலை சரியில்லாம ரொம்ப மோசமா பாதிக்கப்பட்டு அவர் வந்து இறந்தாரு. முக்கியமா அவருடைய மருத்துவ செலவுக்கு கூட பண வசதி இல்லாத அளவுக்கு ஒரு கஷ்டப்பட்டாரு அப்படின்ற ஒரு பேச்சு கூட அந்த டைம்ல வந்து இருந்துச்சு. ஏன் இவ்வளவு பெரிய கட்சியில இருந்தவர், இவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தவர் எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாமே, ஒரு முறை பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து பிரிஞ்சு நீங்க ஒரு தனி அமைப்பை ஏற்படுத்துங்க, உங்களுக்கு நிறைய பணம் தரேன் அப்படின்னு ஜெயலலிதா கூட சொன்னதா ஒரு தகவல் உண்டு. இந்த படத்துல இதை பதிவு செஞ்சிருக்காங்க. அதை கூட அவர் மறுத்ததாகவும் வரலாறு இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஆளு, ஆனா பொருளாதார ரீதியா ஒண்ணுமே பண்ணலையே ஏன் அப்படிங்கும்போது அதுக்கு பின்னாடி நேர்மை இருக்கிறதா அந்த படம் வந்து பதிவு பண்ணிருக்கு. படத்துடைய கதை இப்படிதான். ஆஹ் கதையா ஒண்ணு வேணும், அவருடைய வாழ்க்கை தான் கதையே, வாழ்க்கை வரலாறு தான் கதையே. ஆனா கதையா ஒண்ணு வேணுங்கிறதுனால அரசாங்கம் வந்து அதிகாரத்தை கையில் எடுத்து ஒரு நிலக்கரி சுரங்கத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இந்த மக்கள் வாழ்ற இடத்துல அந்த மக்களை விரட்டிட்டு அங்க வந்து தொழிற்சாலை அமைக்க நினைக்கிறாங்க. இவர் வந்து ஹீரோ வந்து கௌதமன் வந்து அதை வந்து சரி பண்றாரு. இதுதான் கதை.
பணத்தையும் பகையையும் காலா காலத்துல பைசல் பண்ணிடணும். இழுத்துட்டு இருக்க கூடாது. சுருக்கா போய் முடிச்சிட்டு வா. போ.
சரிம்மா.
மற்றபடி வந்து ஒரு எளிய மனிதனோட வாழ்க்கை தான் இது. படம் ஆரம்பிக்கும் போதே அதாவது சுயஜாதி பெருமை பிரசாதி நட்பு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த இடத்த படம் தொட்டிருக்கு. ஆனா எந்த இடத்துலையும் மற்ற ஜாதிகளை வந்து இழிவுபடுத்தலை அப்படிங்கிறது வந்து முக்கியமா ஒரு பாசிட்டிவான விஷயம். ஏன்னா தன்னோட ஜாதியை பெருமையா சொல்றாங்களே ஒழிய பிறர் யாரையும் வந்து ரொம்ப இழிவா சொல்லலை அப்படிங்கிறது இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட்.
தனியாவா போற? கூட நாங்களும் வரோம்.
யாரும் என் பின்னாடி வரக்கூடாது.
எந்த மாதிரி நேரத்தை தனியாக போறேன்ற சாவியை கூட நான் எடுக்கிறேன்.
உனக்கு வேற தனியா சொல்லணுமா? போடா.
நடிகர்களுடைய நடிப்பு எப்படி இருந்துச்சுன்னா, கௌதமன் வந்து ஒரு ஏழை ஜாதி விஜயகாந்த் மாதிரி அப்படி அவருடைய உடல் தோற்றம், அவருடைய நடை, அந்த கம்பீரமான பார்வை அதெல்லாம் இருக்குது. இன்னும் கூட எமோஷனலாக நிறைய இடத்துல அவர் இன்னும் நல்லா கொண்டு வந்திருக்க முடியும் அவர் நினைச்சா. ஏன்னா அவர் ஒரு இயக்குனர், அவருக்கு தெரியும், இன்னும் கொண்டு வந்திருக்க முடியும். அது ஏனோ நடக்கலை. அவருடைய பையன் வந்து அவருடைய இளம் வயது குருவா வராரு. அவருடைய ஆக்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் மட்டும் ஒரு ரௌத்திரத்தை அவர் மெயின்டைன் பண்ணியிருந்தா பயங்கரமான ஒரு இதாக இருந்திருக்கும்.
அண்ணா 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 அண்ணா, அவர் வந்திருக்காருண்ணே.
யாரா?
அண்ணா அவர் தானே.
யாருன்னு சொல்றா?
அண்ணே குரு அண்ணே வந்திருக்காருண்ணே.
ஒளிப்பதிவாளர் அந்த முந்திரிக்காட்டை, அரியலூர் மாவட்டத்தோட முந்திரிக்காட்டை ரொம்ப அழகா நேர்த்தியா படம் பிடிச்சிருக்காரு. அது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் வந்து நம்ம சாம் சிஎஸோட பேக்ரவுண்ட் மியூசிக், எப்போதுமே Sam C.S கொஞ்சம் அதிகமா வாசிப்பார் இல்லையா, இந்த படத்துலயே அது வந்து தொடர்ந்துச்சு. முதல்ல படம் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம்லாம் இசை பயங்கர அதிகமா இருந்த மாதிரி தோணுச்சு. அப்புறம் போக போக நமக்கு பழகிடுச்சா இல்லை குறைச்சிருக்காரா அப்படிங்கிறது தெரியல. ஜிவி பிரகாடோ ஜிவி பிரகாஷோட மியூசிக்ல பாடல்கள் எல்லாம் நல்லா இருந்தது. கவி பேரரசு வைரமுத்தோட வரிகள் வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு கொஞ்சம் நம்மளுக்கு அந்த கிராமிய வார்த்தைகளோட கேட்கும்போது ஆஹ் நல்லா இருந்தது. நாயகிக்கு படது Pujita Ponnada, அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேரக்டர் எதுவுமே இல்லை. ரொம்ப சொல்லப்போனால் ஃபர்ஸ்ட் ஹாப்லலாம் ஒரு சீன்லாம் வர்றாங்க, அவங்களுக்கான ரைட்டிங் வந்து பெருசா இல்லை. அங்கங்க வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் துண்டு துண்டா துண்டு துண்டா இருக்கு. ஒரு பிரச்சனை வருது, அவர் குரு போய் அதை சரி பண்றாரு. ஒரு பிரச்சனை வருது, ஹீரோ அதை போய் சரி பண்றாரு. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் துண்டு துண்டா இருக்கிறதுனால படம் வந்து ஒரு கோர்வையான ஒரு ஃபீல் வந்து நமக்கு தரல.
நீ சாவணும்னு முடிவெடுத்துட்ட. இதுல வெளியூர்ல இருந்து கூலிப்படைய வேற கூட்டிட்டு வந்து காவு கொடுக்க போறியா? உனக்கு என்ன, என்னை கொல்லணும் அவ்வளவுதானே?
வாழ்க்கை பதிவு தான். அந்த வாழ்க்கை பதிவா இருந்தா கூட அதுல ஒரு கோர்வை இருக்கணும்ல, அந்த ஒரு லயம், அந்த லயம் வந்து ஸ்கிரீன் பிளேல மிஸ் ஆயிருந்துச்சு. மற்றபடி படம் பெருசா எங்கேயும் போர் அடிக்கல. முக்கியமா இன்னொரு ஜாதியை எந்த ஜாதியை இழிவுபடுத்தலை அப்படிங்கிறது நான் ஒரு பெரிய வீரன் சொல்லுகிற வழிய நீ கோலை அப்படின்னு சொல்லலை. ஆனா என்னதான் இருந்தாலும் நான் நாலு பேர்ட்ட அடிபட்டவன் அப்படின்னு சொல்லும்போது அங்க ஒரு ஃபீல் வரும். நான் நாலு பேர் அடிச்சவன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பெருசா ஃபீல் வராது. இந்த ஒரு இடத்துல தான் இந்த படம் எமோஷனல் கனெக்ட்ல மிஸ் ஆகுது. இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு முனைப்போட இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை பண்ணியிருந்தா அந்த படையாண்ட மாவீரா நிச்சயமா மனசாண்ட மாவீரனா இருந்திருக்கும். துரதிருஷ்டவசமா அது நடக்கல. இருந்தாலும் ஒரு ரொம்ப சூப்பரும் இல்லை, ரொம்ப சுமாரும் இல்லை, அப்படி ஒரு கேட்டகரியில் அந்த படம் இருக்கு. நன்றி, வணக்கம்.